பார்வையற்றோருக்கு உதவும் வகையில் சென்சார் கண்ணாடி மற்றும் வாக்கிங் ஸ்டிக்கை உருவாக்கி அசத்தி உள்ளனர் கோவை மாவட்டம் சூலூரைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள். இவர்களின் அசாத்திய திறன் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கண் பார்வையற்றோர் பொதுவாக ஒருவரை சார்ந்தே வாழ வேண்டிய நிலை உள்ளது. வெளியில் செல்ல வேண்டும் என்றாலும் பணிக்கு செல்ல வேண்டும் என்றாலும் ஒருவரின் உதவியை நாட வேண்டியுள்ளது. இவர்களால் சுதந்திரமாக எங்கும் செல்ல முடியாமல் பிறரின் உதவிக்காக காத்திருக்கும் நிலை ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு பார்வை திறன் அற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் சென்சார் கண்ணாடி மற்றும் சென்சார் வாக்கிங் ஸ்டிக்கை கண்டுபிடித்து அரசு பள்ளி மாணவர்கள் அசத்தி உள்ளனர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே அரசூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐசக் ஜபகுமார், மருதீஷ் மற்றும் வீரமணி ஆகிய 3 மாணவர்களும் 7ஆம் வகுப்பு பயின்று வருகின்றனர். அறிவியல் பாடப்பிரிவில் ஆர்வம் கொண்ட இந்த மாணவர்கள் tamilnadu அரசின் கற்றல் கற்பித்தல் மூலம் நிறுவப்பட்ட அறிவியல் கூடத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகளில் ஈடுபட்டனர். இதில் தங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய மாணவர்கள் கண் பார்வையற்றவர்களுக்கு உதவும் வகையில் எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் வகுப்பாசிரியர்களின் ஆலோசனையுடன் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் சென்சார் ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக் மற்றும் சென்சார் ஸ்மார்ட் கண்ணாடி கருவியினை கண்டுபிடித்து அசத்தி உள்ளனர்.
ஸ்டிக்கு வந்து இப்போ நம்ம இப்படி நடந்து போயிட்டுருக்கோம்னா, கண்ணு தெரியாதவங்க வந்து இப்படி நடந்து போயிட்டுருக்காங்கன்னா, இப்போ இங்கே வந்து ஹியூமன்ஸோ இல்லது ஏதாவது திங்ஸோ யார் இருந்தாலுமே இப்போ வந்து காட்டுறேன்.
சென்சார் மூலம் இயங்கக்கூடிய இந்த வாக்கிங் ஸ்டிக் எதிரே ஆட்களோ பொருளோ மரமோ இருந்தால் பீப் ஒலி எழுப்புகிறது. இதனால் பார்வையற்றவர்கள் ஒதுங்கி வேறு வழியாக சென்றுவிட முடியும். எதிலும் மோதி கீழே விழும் நிலை ஏற்படாது என்றும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை வராது என்றும் உறுதிபட தெரிவிக்கிறார் இந்த இளம் விஞ்ஞானி ஐசக் ஜபகுமார்.
என் ப்ராஜெக்ட் பேர் என்னென்னா smart walking stick for visually challenged people. இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க காம்போனன்ட்ஸ் பேர் என்னென்னா Arduino UNO R3 micro controller, ultrasonic distance sensor, buzzer, அப்புறம் 9 வோல்ட் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்ன ப்ரோக்ராம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னா, திங்கர் கேடுங்கிற ஒரு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்டினோ ஐடிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நிறையா மக்கள் வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க. அவங்க ஒருத்தவங்களை சார்ந்து தான் இருக்கணும். அதுவே இந்த ஸ்டிக் இருந்துச்சுன்னா அவங்க யாரையும் நம்ப தேவையில்ல. அவங்க இண்டிபெண்ட்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்க இது உதவும்.
இந்த அற்புத கண்டுபிடிப்புகளை வீட்டிலிருக்கும் எளிய உபகரணங்களுடன் எலக்ட்ரானிக் சாதனங்களை வைத்து உருவாக்கி உள்ளனர் இந்த மாணவர்கள். இதுபோன்று மைக்ரோ கண்ட்ரோல் சென்சார் கண்ணாடியையும் வடிவமைத்துள்ளார் 7ஆம் வகுப்பு மாணவர் மருதீஷ். இந்த கண்ணாடி எதிரில் உள்ள தடுப்புகளை எளிதில் கண்டறிந்து அதனை இண்டிகேஷன் செய்யும் வகையில் சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் இந்த கண்ணாடி கண் பார்வையற்றவர்களுக்கு மிகவும் உதவிகரமாக அமையும் என்று கூறும் மாணவர் இந்த கண்ணாடியை மிக குறைந்த செலவில் உற்பத்தி செய்ய முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கிறார்.
இது வந்து நான் எதுக்காக செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிளைண்ட் பீப்புள்ஸ் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். எங்கே வெளியே போகிறதா இருந்தாலோ யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும். அதனால் வந்து அவ்வளோ அவங்க வந்து காத்துட்ருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதே இந்த காகுலோ இந்த ஸ்டிக்கோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். எங்கே வெளியே போகிறதுனாலும் வந்து கான்ஃபிடென்ட் இண்டிபெண்டண்ட்டாக இருப்பாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து ரியல் டைம்லேயும் எங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான். ரியல் டைமில் வந்து நாங்கள் வந்து கூகுள் மேப் வந்து இதில் அட்டாச் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
இந்த மாணவர்கள் தங்களின் கண்டுபிடிப்புகளை இதோடு நிறுத்தவில்லை. தங்களின் அடுத்த இலக்காக ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக்கில் AI தொழில்நுட்பம் மூலம் கூகுள் மேப்பை பொருத்தி பார்வை திறனற்ற தாங்கள் செல்ல வேண்டிய இடத்தை குரல் ஒலி மூலம் அறிந்து கொண்டு எளிதில் சென்று சேரும் வகையில் புதிய கண்டுபிடிப்பு ஒன்றை உருவாக்க உள்ளதாகவும் கூறுகிறார் மாணவர் ஐசக் ஜெபகுமார்.
அப்புறம் இதில் வந்து நாங்கள் எத்தனை நாளில் பண்ணோன்னா 10 நாளுக்குள்ளே இதை பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் இதுக்கு உதவியாக இருந்த என் ஃப்ரெண்ட் பேர் வந்து வீரமணி. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். இதை வந்து நாங்கள் இன்னொரு வேர்ஷனாக பண்ணணுன்னா இதை வந்து கூகுள் மேப் வச்சு பண்ண போகிறோம். அடுத்த வேர்ஷனாக இதில் வந்து கூகுள் மேப் வச்சு இப்போ வந்து அவங்க எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு அந்த கூகுள் கிட்ட சொன்னாங்கன்னா அது வந்து அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு இன்னொரு வேர்ஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இன்றைய தலைமுறையினர் செல்போனிலும் போதைப் பொருட்களிலும் மூழ்கி நேரத்தையும் எதிர்காலத்தையும் வீணடித்து வரும் நிலையில் இந்த அரசு பள்ளி மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக யோசித்து அரிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கியுள்ளது அனைவரின் பாராட்டையும் பெற்று வருகிறது. சிறு வயதிலேயே அடுத்தவர்கள் நலனுக்காக யோசிக்கும் இந்த மாணவர்கள் நிச்சயம் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவார்கள் என்பதில் ஐயம் இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக சூலூர் செய்தியாளர் தேவா.